டைனோசர் என்பது ஒரு வகை ஊர்வன விலங்கு ஆகும். இவை பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தன. இப்போது அவை இல்லை, ஆனால் அவற்றின் புதைபடிவங்கள் மூலம் அவற்றைப் பற்றி அறியலாம். டைனோசர்களில் பல வகைகள் உள்ளன. சில சிறியதாகவும் சில பெரியதாகவும் இருந்தன. சில டைனோசர்கள் பறக்கும் திறன் கொண்டவையாகவும் இருந்தன. உலகின் மிகப்பெரிய விலங்கு நீல திமிங்கலம். இந்த கடல் பாலூட்டிகள் 1,90,000 கிலோ வரை எடையும், 30 மீட்டர் நீளமும், 5 மீட்டருக்கும் குறைவான உயரமும் கொண்டவை. நீல திமிங்கலம் மிகவும் பிரம்மாண்டமானது. அதன் இதயம் ஒரு சிறிய காரைப் போல எடையுள்ளதாக இருக்கிறது. ஒரு நீல திமிங்கலத்தின் மூளை 6.8 கிலோ வரை எடையுள்ளதாக இருக்கும். மிகப்பெரிய யானை ஆப்பிரிக்க யானை. நிலத்தில் வாழும் மிகப்பெரிய விலங்கு ஆப்பிரிக்க யானை ஆகும். இது 6350 கிலோ 7 டன் வரை எடையுள்ளதாக இருக்கும். ஆப்பிரிக்க யானைக்கு மிகப்பெரிய காதுகள் இருப்பதற்கான ஒரு காரணம் அதன் உடல் வெப்பத்தை வெளியேற்ற உதவுவதாகும். உலகின் மிகப்பெரிய ஊர்வன உப்பு நீர் முதலை. உப்பு நீர் முதலை பூமியில் மிகப்பெரிய ஊர்வன ஆகும். ஒரு ஆண் உப்பு நீர் முதலை 7 மீட்டர் நீளம் வரை வளரக்கூடியது மற்றும் 1000 கிலோ வரை எடையுள்ளதாக இருக்கும். கிழக்கு இந்தியா, தென்கிழக்கு ஆசியா மற்றும் வடக்கு ஆஸ்திரேலியாவில் உள்ள காடுகளில் உப்பு நீர் முதலையை நீங்கள் காணலாம். பூமியில் உள்ள மிகப்பெரிய பறவை பொதுவான தீக்கோழி. ஒரு ஆண் தீக்கோழி சுமார் 2.75 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது மற்றும் 156 கிலோ வரை எடையுள்ளதாக இருக்கும். ஒரு பெண் தீக்கோழி பொதுவாக சிறியதாக இருக்கும். அதிகபட்ச உயரத்தில் சுமார் 2 மீட்டர் உயரம் இருக்கும். பறவை உண்மையில் மிகவும் பெரியது, பறக்க முடியாது, ஆனால் குறுகிய வேகத்தில் மணிக்கு 70 கிமி வேகத்தில் ஓட முடியும். தீக்கோழிகள் ஆப்பிரிக்காவில் காணப்படுகின்றன.
உலகின் மிகப்பெரிய மீன் திமிங்கல சுறா. திமிங்கல சுறா பூமியில் உள்ள மிகப்பெரிய மீன். ஒரு பெண் திமிங்கல சுறா சராசரியாக 14 மீட்டர் நீளம் வரை வளரக்கூடியது. மிக நீளமானது 21.4 மீட்டர் வரை அடையும் என்று கூறப்படுகிறது. அவை 18,144 கிலோ வரை எடையுள்ளதாக இருக்கும். பல திமிங்கலங்களைப் போலவே திமிங்கல சுறாவும் ஒரு வடிகட்டி ஊட்டி, பிளாங்க்டன், கிரில் மற்றும் சிறிய மீன்களை உண்கிறது. ஒரு திமிங்கல சுறாவின் வாய் 1.55 மீட்டர் வரை அகலமாக இருக்கும். உலகின் மிகப்பெரிய மீனைப் பற்றிய ஒரு ஆச்சரியமான உண்மை என்னவென்றால், அதன் கண்களில் சிறிய பற்கள் உள்ளன. உலகின் மிகப்பெரிய சிலந்தி ராட்சத வேட்டைக்காரர் சிலந்தி. பூமியில் உள்ள மிகப்பெரிய சிலந்தி ராட்சத வேட்டைக்காரர் சிலந்தி ஆகும். லாவோஸில் காணப்படும் ராட்சத வேட்டைக்காரர் சிலந்தி 30 சென்டிமீட்டர் வரை கால் நீளம் கொண்டது மட்டுமல்லாமல் 4.6 சென்டிமீட்டர் உடல் நீளத்தையும் கொண்டிருக்கும். பூமியில் உள்ள மிகப்பெரிய பாம்பு பச்சை அனகோண்டா ஆகும். ராட்சத மரகத அனகோண்டா என்றும் அழைக்கப்படும் இந்த பாம்பு இந்த இனத்திலேயே மிகவும் கனமானது மற்றும் 250 கிலோ வரை எடையுள்ளதாகவும் 9.1 மீட்டர் உயரம் கொண்டதாகவும் இருக்கும். தென் அமெரிக்காவின் பெரும்பகுதிகளிலும் மற்றும் பிரேசில் மற்றும் அதனை சுற்றியுள்ள நாடுகளான கரீபியன் மற்றும் திரினிடாட்டில் பச்சை அனகோண்டா காணப்படுகிறது. பூமியில் மிகப்பெரிய பல்லி கொமோடோ டிராகன். இது சுமார் 3.1 மீட்டர் நீளம் வரை வளரக்கூடியது மற்றும் 150 கிலோகிராம் வரை எடையுள்ளதாக இருக்கும். ஒரு ஆண் கொமோடோ டிராகன் இரண்டு சராசரி ஆண்களின் மொத்த நீளத்திற்கு சமமாக இருக்கும். பெண் கொமோடோ டிராகன் குட்டையாக இருந்தாலும் சுமார் 1.8 மீட்டர் நீளம் வரை இருக்கும்.